உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜ யோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சொந்த வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்க வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நட்சத்திரமாக ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ கேட்டையில் பிறந்தாங்க அப்படின்னா கோட்டை கட்டி ஆழ்வான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பழமொழிகள் இருந்துகிட்டு இருக்குது. சாஸ்திர ரீதியான அந்த பழமொழிகள் உங்களுடைய வாழ்க்கையில் பலிதமாகுதான் வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு அது கேள்விக்குறியாத்தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த கேட்டையில் பிறந்த நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை கட்டி ஆளக்கூடிய, அதாவது சொந்த வீடு அப்படிங்கிறது இந்த கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, மாட மாளிகை கூட கோபுரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற வீடே வந்து பார்த்தீங்கன்னா வசதியான ஆடம்பரமான பங்களாவில் இருக்கக்கூடியது. ஒரு வீடு அப்படிங்கிறத விட பல வீடுகள் அவங்களுக்கு இருக்கக்கூடியது. பல வீடுகளை வந்து வாடகைக்கு விடக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கிறது. வணிக வளாக கட்டிடங்கள் அமைகிறது. இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வந்து வாழ்க்கையில் அமையக்கூடிய சிறப்புகள் வந்து கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து அதிகமாக வந்துட்டு இருக்குது. இவ்வளவு சிறப்பு நிறைந்த கேட்டையில் பிறந்த நிறைய பேருக்கு வந்து சாதாரண வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கோ அல்லது வாடகை வீட்டில் இருந்தால் கூட, சொந்த வீடு அமையாமல் இருந்தால் பரவாயில்ல, வாடகை வீட்டில் இருந்தால் கூட சரியான தேதியில் வாடகை கொடுக்க முடியலையே அப்படின்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க எத்தனையோ தெய்வத்தை வழிபாடு வச்சிருப்போம், எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், எவ்வளவோ வேண்டுதல் வச்சிருப்போம், எவ்வளவோ விரதம் இருந்து பார்த்துருப்போம், எதுவுமே நமக்கு கை கொடுக்கல அப்படின்னு கவலைப்படுறவங்க கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டு இஷ்ட தெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வழிபாடுகளுக்கு மத்தியில் ஹயக்ரீவர் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஹயக்ரீவர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லாருமே எந்த ராசியை சேர்ந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் ஹயக்ரீவர் வழிபாடு வச்சுக்கலாம். ஆனால் கேட்டையில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஹயக்ரீவர் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வளம் அல்லது நலம் அல்லது ஜெயம் அப்படிங்கிறதுக்கு மேலே சொந்த வீட்டில் குடியிருக்கும் போது, பிறக்கும் பொழுது வாடகை வீட்டில் குடியிருந்தால் கூட, பிறக்கும் பொழுது வாடகை வீட்டில் வசிக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் கூட, நீங்கள் வளர்ந்து வரும் பொழுது வாழ்ந்து காட்டக்கூடிய அளவுக்கு நல்ல வகையான சிறப்பான சொந்த வீடு அமையக்கூடிய, அந்த சொந்த வீடு கூட அடமானம் இல்லாமல் மிக மிக ஆரோக்கியமாக அமையக்கூடிய, அந்த சொந்த வீடு கூட வந்து பார்த்திங்கன்னா கடன் தொல்லை இல்லாமல் கௌரவமாக வாழக்கூடிய, நிறைய பேருக்கு வீடு இருந்துகிட்டு இருக்குது, இருந்தாலும் மாதம் மாதம் வாடகை கொடுக்குற மாதிரி பேங்குக்கு வந்து கடன் தொகை கட்ட வேண்டியது இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் கடனே இல்லாமல் கௌரவமான வீடு அமையக்கூடிய பாக்கியத்தை இந்த ஹயக்ரீவர் வழிபாடு நிச்சயமாகவே கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ந்து வரக்கூடிய பருவத்தில் உங்களுடைய உருவத்துக்கு தகுந்த ஒரு சில உதவிகள் தேவைப்படும், அல்லது வாழ்க்கைக்கு தகுந்த ஒரு சில வரவுகள் தேவைப்படும், அல்லது வாழ்வதற்கு தேவையான ஒரு சில தன பொருள் தேவைகள் தேவைப்படும். இந்த மாதிரி அந்தந்த வயசுக்கு தேவைப்படுகிற அனைத்து விஷயங்களையும் நீங்கள் நினைத்த மாதிரி கொடுக்கக்கூடிய வழிபாடாக இந்த ஹயக்ரீவர் வழிபாடு விளங்கும். ஹயக்ரீவர் வழிபாடு அப்படிங்கிறது பொத்தாம் பொதுவான வழிபாடு அப்படிங்கிறத விட இந்த ஹயக்ரீவர் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கண்டிப்பாக சனிக்கிழமை நாட்களில் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அதை விட ஆழமாக ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வரக்கூடிய ராகு காலத்தில் ஹயக்ரீவர் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே ஹயக்ரீவர் வழிபாடு வச்சுக்கிட்டு ஹயக்ரீவர் வழிபாடு வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வரக்கூடிய இடங்களில் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தட்டுப்படுகிற யாரோ ஒருவருக்காவது எலுமிச்சங்கனி வந்து தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். கனிகளிலேயே தங்க கனியாக சொல்லப்படுகிற எலுமிச்சங்கனியை வந்து யாராவது ஒருவருக்கு தானம் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லா நேரங்களுக்கும் நல்லதாகவே இருந்துட்டு இருந்தாலும் மருத்துவ குணமும் ஆன்மீக குணமும் மிகப்பெரிய மகத்துவம் நிறைந்த அந்த எலுமிச்சங்கனியை வந்து ஹயக்ரீவர் வழிபாடு வச்சுக்கிட்டு, குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ஹயக்ரீவர் வழிபாடு வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள்ள யாராவது ஒருவருக்கு எலுமிச்சங்கனியை வந்து தானம் பண்ணும் பொழுது நீங்கள் வழிபாடு வச்சுக்கிட்ட அந்த வேண்டுதல், அந்த பிரார்த்தனைகள், உங்களுடைய தேவைகள் எல்லாமே வெகு சீக்கிரமே நிறைவேறக்கூடிய பாக்கியத்தையும் இந்த ஹயக்ரீவர் கொடுக்கிறார் அப்படிங்கிறத உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரப்படி மட்டுமல்ல, ஒவ்வொருவருடைய ராசிப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசியை சேர்ந்தவங்க எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கலாம், அந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கக்கூடிய சூட்சுமம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் விரிவாக பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா மிக மிக தெளிவாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.